Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம அவல் உருண்டை பார்க்க போகிறோம். இனிப்பு அவல் உருண்டையும் கார அவல் உருண்டையும் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் அவல் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இனிப்பு அவல் உருண்டை பண்ணலாம். அதுக்கு அவல் எடுத்துக்கோங்க.
நம்ம அவல் வச்சு அவல் உருண்டை ரெடி பண்ணலாம். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, அவல் எடுத்துக்கோங்க, ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க, தேங்காய் திருவி வச்சுக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் சீனி வச்சுக்கோங்க. சீஸ் இருந்தால் வச்சுக்கோங்க, சீஸ் இல்லைனாலும் பரவாயில்ல. பால் இல்லை அப்படின்னா வெந்நீர் சேர்த்துக்கலாம், சூடான வெந்நீர். பால் வச்சுருந்தாலும் சூடாக இருக்கணும் அந்த பால். ஆறுன பால் சேர்க்கக்கூடாது, சூடான பால் சேர்க்கணும். இப்போ நம்ம பால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்ததுக்கப்புறம் திருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கோங்க. கிண்டிக்கோங்க. சீஸ் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சேருங்க, ரொம்ப சேர்த்துறாம நல்லா உருண்டை பிடிக்கிற மாதிரி அளவு இருக்க வரைக்கும் பால் சேருங்க. கொஞ்சம் சூடாக இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க, ஆறுன பால் சேர்க்க வேண்டாம். அப்போ தான் அவல் நல்லா அந்த பால் சூட்டில் வேகும், வெந்து நல்லா சூடாக இருக்கும். பாலை சூடாக சேர்த்திங்கன்னா அவல் உருண்டை நல்லா வேகும். அந்தளவு போதும். சேர்க்க ரொம்பையும் பால் தண்ணியாக சேர்க்க வேண்டாம், ரொம்பவும் கெட்டியாக இருக்க வேண்டாம். உருண்டை பிடிக்கிற அளவு சைஸ்க்கு நீங்கள் சேர்த்தா போதும். இப்போ நம்ம கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சீனி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம குட்டி குட்டி உருண்டையாக உருட்ட போகிறோம். இந்த மாதிரி அவளை குட்டி குட்டி பால் மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால் ஷேப்பில் உருட்டி வச்சுக்கோங்க. அவல் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
அடுத்து நம்ம கார அவல் உருண்டை பார்க்க போகிறோம். அதுக்கு காரா பூந்தி எடுத்துக்கோங்க, அவல் எடுத்துக்கோங்க, பாப்கார்ன் எடுத்துக்கோங்க, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பாப்கார்ன் அதில் சேர்த்துக்கோங்க. இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாப்கார்னு. பொரி இருந்தால் பொரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து காரா பூந்தி எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக அவல் எடுத்துக்கோங்க. அவல் எடுத்து அந்த பவுலில் இப்போ சேர்த்துக்கோங்க.
எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கோங்க, குடமிளகா சேர்த்துக்கோங்க, தக்காளி சேர்த்துக்கோங்க. இது உருளைக்கிழங்கு மசாலா. உருளைக்கிழங்கை கட் பண்ணி வேக வச்சு எடுத்து தாளித்து எடுத்து வச்சுக்கோங்க. காலையில் நீங்கள் பூரி போட்டிருந்தீங்கன்னா அதுக்கு மசாலா வச்சுருந்தீங்கனாலும் அந்த மசாலா வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்கலை, ஏற்கனவே அந்த உருளைக்கிழங்கு மசாலாவில் உப்பு சேர்த்ததுனால நான் உப்பு சேர்க்கலை. காலையில் செஞ்ச பூரி சப்பாத்திக்கு இந்த மாதிரி நீங்கள் கிழங்கு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா மீதி இருந்துச்சுனாலும் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நல்லா பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணி எல்லாமே சேர்ந்து நமக்கு பால் ஷேப்பில் கிடச்சிரும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை குட்டி குட்டி பால் ஷேப்புக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால் ஷேப்பில் நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் அப்படியே சாப்பிடணுனாலும் சாப்பிடலாம். இல்லை உங்கள்கிட்ட கடலை மாவு இருந்துச்சு அப்படின்னா கடலை மாவில் நம்ம போண்டா மாதிரி போட்டு சாப்பிடலாம். இல்லை பக்கோடா மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பால் ஷேப்பில் உருட்டி வச்சுக்கோங்க. கார அவல் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்படியே சாப்பிடனாலும் நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட கடலை மாவு இருந்துச்சுன்னா கடலை மாவில் பஜ்ஜி மாதிரி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி பஜ்ஜி போண்டா மாவு எடுத்துருக்கேன். இதை கொஞ்சமாக ஒரு பிளேட்டில் தட்டிக்கோங்க. உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். பஜ்ஜி போண்டா மாவில் எல்லாம் சேர்த்துருப்பாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப தண்ணி சேர்க்காம ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் மீடியமாக வச்சுக்கோங்க. அந்த உருண்டையை நம்ம இதில் அந்த பாலை நம்ம இது உள்ளே போட்டு முக்கி எடுத்து அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். அப்படி இல்லைனாலும் பால் ஷேப்பில் இல்லாமல் பக்கோடா மாதிரி போடணும்னா இந்த மாவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இது உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குட்டி குட்டி பால் ஷேப்லேயோ பக்கோடா ஷேப்லேயோ நீங்கள் பேனில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சூடானதும் இந்த மாதிரி குட்டி குட்டி பால் மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். கலர் மாறணும். ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ ரெண்டு இன்னொரு பக்கம் திருப்பிக்கலாம். ரெண்டு சைடு வெந்ததுக்கப்புறம் எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு நீங்கள் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க.
கார அவல் லட்டு போண்டா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எந்த மாதிரி சாப்பிடணும்னு தோணுதோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். கார அவல் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிப்பு மற்றும் கார அவல் recipe is ready. Thank you.